Hi friends, welcome to TN Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்லா சூப்பரான திண்டுக்கல் ஸ்டைலில் மஷ்ரூம் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பிரியாணிக்கு நம்ம வீட்டிலேயே மசாலா ரெடி பண்ணி பண்ண போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம TN Spicy சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு ஜாரில் 3 பட்டை சேர்த்துக்கலாம். 5 கிராம்பு, 2 ஏலக்காய், 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன். இது கூடவே இஞ்சியையும் பூண்டையும் கட் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, 2 பச்சை மிளகாய் இதை சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போது இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நான் வந்து 2 பாக்கெட் அளவுக்கு மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நாம் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணாமல் ஒரு மஷ்ரூமை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம சின்ன சைஸில் கட் பண்ணி போட்டோம்னா மஷ்ரூம் இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். அதனால் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். எல்லா மஷ்ரூமும் கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போது ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நான் வந்து 1/2 kg அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால் 2 பாக்கெட் அளவுக்கு இந்த மஷ்ரூம் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போது ஒரு குக்கரில் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூட ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய் இதை நீள்வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பொன்னிறம் ஆகிற வரைய இதை வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும் பாருங்கள், இந்த மாதிரி. இப்போது வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம அரைச்ச மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மசாலாவோட எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும், அந்தளவுக்கு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். ஏன்னா இஞ்சி பூண்டு எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம். இப்போது நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா 2 தக்காளியை கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். இப்போது மஷ்ரூம் வந்து சேர்த்தாச்சு. நல்லா மசாலாவோட கிண்டி விட்டுக்கலாம். மஷ்ரூம் வந்து போட்டோடனே நம்மளுக்கு தண்ணி வந்து வர ஆரம்பிக்கும். அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டுக்கோங்க. மஷ்ரூம் வந்து வேகமாகவே வெந்து வந்துடும். இப்போது நல்லா வெந்து வரட்டும். மசாலாவும் அந்த மஷ்ரூமும் நல்லா வெந்து வரணும். இப்போது மஷ்ரூம் வந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் மசாலா சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், அதே 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு கரம் மசாலா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் பிரியாணி மசாலா கூட ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவும் மஷ்ரூமும் நல்லா ஒரு 5 நிமிஷம் போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. ஃப்ளேவர் வந்து அப்போ தான் மஷ்ரூமில் நல்லா இறங்கி வரும். இப்போது மசாலா வந்து நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் அரை லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாம். பிழிஞ்சிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது மஷ்ரூம் வந்து மசாலாவோட சேர்த்து நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் 1 கப் அளவுக்கு நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து பண்ணும்போது மஷ்ரூம் பிரியாணி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை வந்து நல்லா அளந்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் 2 கப் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால் 1 கப் தேங்காய் பால், 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தூவிக்கலாம். இப்போது கொதிச்சு வரணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு வந்து செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. இப்போது நம்ம ஊற வச்ச ரைஸை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி வந்து கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம அரிசி வந்து சேர்க்கணும். அப்போ தான் வந்து நல்லா வெந்து வரும். இப்போது குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
இப்போது வெந்து வந்திருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். மஷ்ரூமும் நல்லா வெந்து வந்திருக்கு. இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம சேனலில் சோயா வறுவல் ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. வேணுங்கிறவங்க மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.